கட்சி காப்பாத்திருக்கீங்க.
யார் எலெக்ஷனை காப்பாத்திட்டு இருக்கிறா?
என்னது உனக்கு போட்டு நான் சொல்லு, காடு கொடு.
வேலை ஒண்ணு போட்டா செய்யத்தானே வேணும். கார்டு ஏன் கொடுக்கணும்?
கேளுங்க, அவங்க கேளுங்க, யார் போடுறீங்க சொல்லுங்க.
அவங்க தான் கேட்கணும். பிஎல்ஓ தான் கேட்கணும். பிஎல்சி யார் அவங்க போட்டுருக்காங்க அவங்க தான் தெரியும்.
போட்டுருக்காங்க, கேளுங்க. போடுங்க.
பிஎல்ஏ 2 யாருன்னு.
போன் எடுக்கல அவரு. நான் தானே கொடுத்தேன், போன் எடுக்கல. ஏறா அலே, உண்டா நான் வீட்டுல நான் எடுக்கிறேன். ஏறா
தேவையில்லாத பேசாதீங்க.
பேசாதீங்கண்ணா.
சரி ஏறா.
வார்த்தையெல்லாம்.
அலே இல்ல இல்ல சரி ஏறா
ஸ்கூலுக்குள்ள எல்லாம் இது சண்டை வேண்டாம்.
வேலை விடுங்க, தேவையில்லாத வேலை விடுங்க.
வெளியில போய் பேசுங்க, இது பண்ணுங்க.
சரிடா.
வேலை விடுங்க, சொல்றத கேளுங்க.
ஸ்கூலுக்குள்ள எல்லாம்
இல்ல போற எடுத்து போ.
அழகு சொல்றேன், அழகு தான் சொல்றேன், வேலை விடுங்க.
இல்லடா இல்ல போட்ட எடுத்து பெரிய அலே போறா
வேலை விடுங்க, தேவையில்ல.
நீ போ
அலே, நீ தான் போட. அலே போடா.
வெளியில போ.
அலே உன்னை எத்தனை வருஷம் அதை சேர்த்து ஏறா.
நீ போ வெளியில.
அலே அடா, நீ அந்த புள்ள வீட்டுல நொட்டு நீ வந்து 1000 ரூபாய் நான் காப்பாத்தி விட்டா இல்ல நீ ஓட்ட எடுத்தாங்க உங்க கூட ஓட்ட எடுக்கிறியா?
அண்ணா, அதெல்லாம் இங்க பேசாதீங்கண்ணா. அண்ணா, அதெல்லாம் பேசாதீங்க.
அடா அவ்வளோ தெரியாதா? நீ ஓட்ட எடுத்தவங்க நீ அதை காட்டிட்டியே.
ஏன் விடுங்க.
ஏறா எடுத்து கொண்டு ஏற ஓடிய போற.
அண்ணனோட பேரு PK Sundar, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கலைப்பிரிவு செயலாளராம். அவர் போய் இந்த BLO BLA2 பெண்கள் அவங்கள்ட்ட போயிட்டு தன்னுடைய வீரத்தை காட்டியிருக்காரு, தகாத வார்த்தையில பேசியிருக்காரு. இது ஏன் பண்றாங்க தெரியுமா மக்களே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேர்தல் ஆணையத்து மூலியமா இந்த ஃபார்ம் கொண்டாந்து தராங்க இல்லையா, SIR form அப்படின்னா என்னன்னு இன்னும் தெரியாம நிறைய பேர் ஃபார்ம் வாங்கி வீட்டுல வச்சுட்டு இருக்காங்க. இதோட விளைவு என்ன ஆகும்னா, வாக்காளர் பட்டியல்ல 2026 தேர்தலுக்கு உண்டான வாக்காளர் பட்டியல நம்மளோட பேரெல்லாம் வராதுன்ற விழிப்புணர்வே இன்னும் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. ஓட்டர் ஐடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தோ மற்ற கட்சிகள்ல இருந்தோ யாரும் சப்போர்ட்டுக்கு வரல. அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், அது என்ன ப்ரொசீஜர், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அதை வந்து ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் வரல. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து தான் வராங்க. ஏன்னா அந்த ஒரு பிஎல்ஓ இருக்காங்கன்னா, அதாவது இந்த அங்கன்வாடி, பால்வாடி அவங்கள்ட்ட அந்த டீச்சருங்களுக்கெல்லாம் அந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்து மூலியமா கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் வரணும், அவங்கள்ட்ட தான் அந்த ஃபார்ம் இருக்குது, அவங்க தான் கொண்டு போய் கொடுக்கணும். இந்தந்த வீட்டுக்காரங்க இந்தந்த வீட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு BLA2 நம்ம கழக நிர்வாகிகள் சப்போர்ட் பண்றாங்க, ஹெல்ப் பண்றாங்க, உதவிதான் பண்றாங்க. அவங்களுக்கு அது வேலை கிடையாது, உதவிதான் பண்றாங்க. இதை ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்காலத்துக்கு வராங்க பாத்தீங்களா, அதெல்லாம் யார் தெரியுமா, எதுக்காக வராங்க தெரியுமா மக்களே? அவங்களுக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் அந்த ஃபார்மை வந்து சரியா எல்லாத்துக்கும் கொடுக்க கூடாது, சரியா ஃபில்அப் பண்ணி கொடுக்க கூடாது, இதுதான் அவங்களுடைய நோக்கம். ஏன்னா வாக்காளர் பட்டியல இருந்து போதுமான வரைக்கும் வாக்குகளை நீக்கப்பட வேண்டும்ன்றதான் அவங்களுடைய அந்த bjp அவங்களுடைய கண்டென்ட், அவங்களுடைய கொள்கை. இப்ப அதுதான். ஏன்னா அவங்களுக்கு ஆதரவானவங்களை உள்ள கொண்டு வந்துடலாம், அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறவங்க நம்மளுக்கு ஆதரவுனா யாருங்க? சிறுபான்மையினர் மக்கள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்து மூலியமா யாரெல்லாம் பெனிஃபிட் ஆயிட்டு இருக்கோமோ, மகளிர் விடியல் பயண திட்டம், அதை யூஸ் பண்ணாத மகளிர் யார் இருக்கா சொல்லுங்க? சிறுபான்மையினர் மக்கள் அது பொக்கிஷமா ஒரு, அது பஸ் கிடையாது அவங்களை பொறுத்த வரைக்கும் தேர் அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா கிட்ட காசு வாங்கிட்டு போற மாதிரி, புருஷன்ட்ட காசு வாங்கிட்டு போற மாதிரி, தாத்தா கிட்ட காசு வாங்கிட்டு போற மாதிரி, பஸ் காசு யார்கிட்ட கேட்கறது கிடையாது பெண்கள். இப்ப ஏன் அந்த பஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க? கூலி வேலைக்கு போறவங்களுக்கு தான் அந்த 10 ரூபாயோட மதிப்பு தெரியும். போக வர 20 ரூபா, ஒரு நாளைக்கு 20 ரூபா அதோட மதிப்பு. அந்த கூலி வேலைக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா வேலைக்கு போறவங்களுக்கு தான் அந்த 20 ரூபாயோட மதிப்பு. ஓட்டு எல்லாம் பறிக்கணுங்கிறது தான் இந்த எஸ்ஐஆரோட கண்டென்ட்டா இருந்துட்டு இருக்கு. இதுக்காக தான் அந்த அப்ளிகேஷன் கொடுக்க வரவங்களையும் சேர்த்தி, கூட ஹெல்ப் பண்ண வரவங்களையும் சேர்த்தி தன்னோட பொன்மொழிகள் லீலைகளால இந்த PK Sundar அண்ணா வந்து கொஞ்சம் திருவிளையாடல் பண்ணிட்டு இருக்காரு. இது இங்க மட்டும் கிடையாது, கரூர்ல மட்டும் இல்லை, இது போன்ற நிறைய இடத்துல இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாருன்னா உங்களுக்கே தெரியும். யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உதவிக்காக வராங்களோ, மக்களுக்காக வராங்களோ, அவங்களை எல்லாம் இந்த மாதிரி பண்றதுதான் அவங்களுடைய வேலையா இருக்கு. முடிந்த வரை இந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி SIR ஜெயிச்சாக வேண்டும். அந்த படிவத்தை எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் பூர்த்தி செய்து கொடுங்க. இதுதான் இப்ப முக்கியமான வேலை. இப்ப சட்டியில இருந்தா அகப்பையில வரும், சட்டியில இருந்தா அகப்பையில வரும். நீங்க ஓட்டு போடணும்னா பட்டியல பேர் இருந்தா தானே நம்ம ஓட்டு போட முடியும். பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இங்க முதல்வருக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கு ஆதரவா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய வாக்குகள் எல்லாம் பறிக்கப்படுறது இப்ப எஸ்ஐஆரோட முக்கியமான வேலை. பீகார் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாடு தான் அவங்களுடைய அடுத்த டார்கெட். இது வரைக்கும் bjp யோட வேலை தமிழ்நாட்டுல பலிக்கல. இப்போ அதுக்கான எல்லா வேலையும் சதித்திட்டம் எல்லாத்தையும் தீட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நீங்க எல்லாம் நினைக்கிற மிஸ்டர் விஜய் எல்லாம் அதுக்கு உடந்தையா இருக்காங்க. எத்தனை பேர் வந்தாலும் சரிடா, எத்தனை பேர் வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதுவும் பண்ண முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல திராவிடம் தான் வெல்லும். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு SIR இருந்து வெல்லும்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?